சவுத் ஆப்பிரிக்கா நாளுக்கு நாள் ஒரு பாதுகாப்பு இல்லாத நாடாக மாறிட்டு வருது. அந்த நாட்டுடைய அதிபரான Cyril Ramaphosa gender based violence வந்து ஒரு நேஷனல் டிசாஸ்டரா இப்ப அறிவிச்சிருக்காரு. என்ன ஜெண்டர் பேஸ்டு வயலன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டுல உள்ள பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரிச்சுட்டே வருது. உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்த நாட்டுல வந்து பெண்கள் கொல்லப்படுறாங்களாம். போன வருடம் மட்டும் ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப வருடங்களாவே அந்த நாட்டுல இருந்தாலுமே இப்ப லேட்டஸ்டாக அங்க உள்ள மக்களே இறங்கி வந்து போராட்டம் பண்றதுனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரிய வருது. அதுக்கு அடுத்ததாக அந்த நாட்டுல உள்ள கிறிஸ்தவர்கள் வந்து டார்கெட் செய்யப்பட்டு கொல்லப்படுறாங்க. போன வாரம் பாத்தீங்கன்னா ஆயுதமேந்தி இரண்டு பேர் சர்ச்சுக்குள்ள பூந்து அங்க உள்ள இரண்டு பேரை கொன்னுட்டு கிட்டத்தட்ட முப்பது பேரை பிணைய கைதிகளை கொண்டு போயிருக்காங்க. மூன்றாவதாக அந்த நாட்டுல கிட்னாப்பிங்ன்றது வந்து ஒரு பெரிய நோயா இருக்கு. கடந்த அஞ்சு நாட்கள்ல இரண்டு பள்ளிகள்ல பூந்த இதே மாதிரி ஆயுதம் ஏந்தியவங்க ஒரு பள்ளியில முன்னூத்தி மூன்று குழந்தைகள் மற்றும் பன்னிரண்டு ஸ்டாஃப்ஸ் வந்து பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இன்னொரு பள்ளியில முப்பது பெண் குழந்தைகளை பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ரெண்டு ஸ்டாஃப்ஸ் சுட்டு கொன்றிருக்காங்க. இதனால அந்த ஊர்ல ரான்சம் பில்லுனே ஒன்னு பாஸ் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பிணைய கைதிகளை பிடிச்சி வச்சுட்டு உங்கள்கிட்ட காசு கேட்டாங்கன்னா அந்த காசை நீங்க கொடுத்தாலுமே உங்களை வந்து அரசு கைது பண்ணுவான். இதையும் தாண்டி சவுத் ஆப்பிரிக்கால வெள்ளையா இருக்கவங்களுடைய சொத்துக்களும் புடுங்கப்படுது, அவங்களும் கொலை செய்யப்படுறாங்கன்ற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் எலான் மஸ்க் உஷாரா எஸ்கேப் ஆயிட்டார் போல.